சுதந்திர போராட்டத்தில் போராடியவர்களை பார்த்திருக்கலாம் அந்த காலத்து பெண்களை பெண்கள்கிட்ட சொல்றேன் இவ்வளவுலாம் சொல்றாங்க வகுத்த வலிச்சு பிள்ளை பார்த்தாங்க வகுத்த வலிக்கும் ஐயோ அம்மா இப்போ டைம் போடுறாங்க பத்து மூணுக்கு பிள்ளை எடுத்துருவோமா எடுத்துடலாம் பிள்ளை வகுத்த பிள்ளை வகுத்த கிழிச்சு பிள்ளை படுற முன்னால்தான் புக் பண்ணி சாப்பிடுவோம் புக் பண்ணி ஒரு பொம்பளை பிள்ளை குக் பண்ணி சாப்பிடுவோம் இப்போதே புக் பண்ணி சாப்பிடுவோம் அது வரும்போதே பாதி என்ன எச்சிட்டு வந்துடுறேன் அதை எச்சிட்டு வரதே நம்ம திட்டுறோம் இருந்தாலும் நான் இன்னொன்றுங்க நான் நான் முன்னெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த அச்சம் மணம் நாணம் பயிர் மணம் இல்லைப்பா அது எதோ மடங்க அது என்ன இரு தெளிவா பேசுனேன் அச்சம் நாணம் மடம் பயிர் பொன்னு சொல்லுவாங்க நீ ஏன்னா நடுவில் மணங்கிற சிலம்பா சேர்த்துங்கயே

முன்னெல்லாம் பெண்கள் ஏதாவது சொல்லணும்னா கூட வெக்கப்படுவாங்க நீங்கள் நான் ரொம்ப சொல்ல வெக்கப்படுவாங்க இந்த உலகமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எடுத்தவொடனே எதையும் பழிச்சு சொல்ல மாட்டாங்க இப்போ நான் கரெக்டாக கல்யாணம் பண்ணி கரெக்டாக மூணாவது மாதம் உண்டாயிட்டேன் பொண்டாட்டி உண்டாயிட்டா நான் பொறுமையா இருங்கப்பா சொல்லுவா கேளுங்க போன உடனே கல்யாணமலை புதுசில் டக்குன்னு நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லலை நான் இருக்கேன்னு சொல்லலை போய் பார்க்குறேங்க ஊரு ஊரா லைட் எரியுது எங்கள் வீட்டில் மட்டும் பல்ப் எரியலை நான் கூட பீஸா போச்சாக்கம் நினைச்சு இருட்டுக்குள்ள தாண்டி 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 நடந்து ஒரே பண்ணி மாதிரி அடிபட்டேன் முட்டாட்டி போய் செவத்தை துறையே பல்ப் எரிஞ்சிடுச்சு கரண்ட் இருக்கு என்ன ஒன்ன சி போங்க நான் ஒண்ணே இப்போ தாண்டி வந்திருக்கேன் இப்போ தாண்டி வந்திருக்கேன் எங்க சொல்கிறேன் சி போங்க வெக்கம் வெக்கம் சி போங்க இல்லடி என்ன உடனே இல்ல வெக்கம் நானே இப்போ தனியா இல்லையே அப்படின்னா ஏடி உங்க ஆத்தா தான் வந்திருக்காரா என்ன கன்சிவா இருக்க சொல்றாளாமா லூசு லூசு என்ன நான் அப்பா உனக்கு தாலியை கட்டினேன் லூசுடி என்ன இல்லை இப்ப நான் ரெண்டு ஆளா இருக்கேன் நாடு நாசமா போச்சு நீயும் குடிக்க ஆரம்பிச்சுட்டியா ஓ டியூப் லைட்டு ஒன்னும் புரியாது இப்ப நானு நீங்க என்னடி நீ என்ன இல்ல நானு இப்ப மூணு நானு இப்போ மூணு மாசம் குளிக்கலையே அப்புடின்னா லூசு லூசு அப்போயே எனக்கு புரியல போரில் தண்ணியில் அடி நான் குளிச்சா ஆறு மாசம் மாற்று இது ஒரு விஷயமானேன் பைத்தியம் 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 லூசு டிப்ளே என்னடி லூசாயிட்டேன் நீ ஒரு மாதிரியாவே பேசுகிற வெட்கம் இல்லை அப்படின்னா என்னடி

ஒரு கற்பனை இப்ப ஒரு காலத்தில் பெண்கள் வெக்கப்பட்டாங்க இப்ப எல்லாம் யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய லட்சம் முழுத்து வெக்கப்பட்டு காட்ட சொல்லுங்க சொல்றேன் இந்த உலகமே பெண்களுக்கான உலகம் உலகமே பெண்களுக்கான உலகங்க எல்லாம் கொசுறு மாதிரி ஆம்பளை மாடு மரம் இதெல்லாம் கொசுறு மாதிரி ஆமா நான் உண்மைய சொல்ல பசங்க நம்ம கட்டின மாடு மாதிரி மரத்தில் இருந்த மாதிரி மாதிரி முடிச்சிருந்த நடுவர் அவர்களை உண்மையை சொல்கிறேன் இந்த பெண்களுக்கான வா உலகம் தான் இது உலகம் முழுவதும் பெண்களுக்காகத்தான் இருக்குது நீங்கள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் எது என்னத்தையாவது நம்ம போ முன்னா நீங்கள் எதை சொல்கிறது உங்களுக்கு உலகமே உங்கள் உலகம்மா நீங்கள் பேசாமல் ஜாலியாக இருங்கம்மா உங்களுக்காகவே தான் அந்த வாழ்க்கை நாங்கள் இருக்க ஆம்பளை எப்படியா யார் தெரியுமா நல்ல ரோஜா தோட்டத்துக்கு பின்னாடி கல்லு கூண்டி முள்ளு கம்பி கட்டியிருப்பாங்க பாருங்கள் அந்த மாதிரி முள்ளு கம்பி தான் நம்ம பூரா பாவத்தை நம்ம பூரா முள்ளு கம்பியாகவே நிற்போம் இது பூரா ஜாலியாகவே இருக்கட்டும் டூ கே கிட்ஸு இன்றைக்கு இருக்க பெண்களுக்கு எதுவுமே தடை இல்லை வெறும் மகிழ்ச்சி மட்டும்தான் நான் உண்மையாக ஒன்று ஒன்று சொல்லிவிட்டு முடிச்சுறேன் இன்றைக்கி பொண்ணு வாக்க போகும்போதே சொல்கிறாங்க என் பொண்ணுக்கு சமைப்ப சமைக்கவே தெரியாது அப்படின் சொல்லிட்டாங்களா ஆம்பளை பையன் பூரா சமையல் பழக்கிட்டு இருக்காங்க பூரா டீ போட்டு பழகிறான் டீ போட்டு பழகிறான் பூரா பெண்களுக்கு எல்லாம் தொட்ட இடமெல்லாமே சொர்க்கங்க பெண்கள் தொட்ட இடம் பூரா சொர்க்கம் இந்த வாழ்க்கை இந்த உலகம் முழுக்கவே பெண்களை கொண்டாடுவதற்காக மட்டுமே தான் படைக்கப்பட்டு இருக்கிறது